முஸ்னத் அஹமதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், மூன்று பேர் இருக்கிறாங்க, மூன்று பேர் இருக்கிறாங்க, அவர்களுக்கு நரகத்தை அல்லாஹ் தஆலா எழுதிட்டான், சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். யாரு தெரியுமா அவங்க? அந்த மூன்று பேர் யாரு தெரியுமா? ஒன்று முதுமினுல் ஹம்ர், முதலாவது என்ன, தொடராக போதை பாவிக்கக்கூடியவர், அவர்களுக்கு சொர்க்கம் ஹராம். இரண்டாவது யார் தெரியுமா? பெற்றோர்களை நோவினை செய்தவர். மூன்றாவது துயூஸ். துயூஸ் என்றா என்னன்னு தெரியுமா? தன்னுடைய மனைவி மக்கள் மானக்கேடான பாவமான காரியங்கள் செய்வதை அனுமதித்து கணவன்மார், ரோஷம் இல்லாத மாப்பிளமார். இந்த குத்தாட்டம் போட்டு டான்ஸ் ஆடுறாளே, அவளுக்கு மாப்பிள்ளை இல்லையா? இவனுக்கு எல்லாம் நரகத்தை வாஜிபாக்குறான், சொர்க்கத்தை ஹராமாக்குறான் அவனுக்கு. அப்ப இதுல போட்டு பாட்டு வேற, ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு வரிக்கு என்ன செய்ய மெமிக்ரி பண்றாங்க, அந்த டிக்டாக் செய்யறாங்க, அந்த சினிமா பாட்டுக்கு வாயா செஞ்சுக்கிட்டு டான்ஸ் வேற, அதை வீடியோ எடுத்து இது சோசியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு நீங்க செஞ்ச செஞ்சுட்டு போங்க, நாசமா போங்க. நீங்க சோசியல் மீடியாவில் போயிட்டு எங்க ஈமானுக்கு இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் அங்க பங்கம் வகிக்கிறீங்க, முஸ்லிம்களை கேவலப்படுத்துறீங்க நீங்க.